அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவு வந்து உஷார் பதிவு. ஏமாறாதீங்க, உஷாராக இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் வந்து பலன்கள் காணப்போகிறோம். கோச்சாரத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குருபகவான் வந்து மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று சித்திரை மாதம் இருபதாம் தேதி இன்று வந்து குருபகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்வார். சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் ஆனி மாதம் இருபதாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் அஸ்தங்கம், குருபகவானும் அஸ்தங்கம். இந்த கால நேரத்தில் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு புதன் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது சித்திரை இருபத்தி மூன்று முதல் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இரண்டு மாத காலத்திற்கு ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்மராசிக்கு அஷ்டமத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். கேது பகவான் சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கிரக நகர்வுகளை வைத்து பார்க்கும்போது சிம்ம ராசி என்பதற்கு ஒரு உஷாரான அமைப்பை தான் காட்டுகிறது, ஒரு ஏமாறக்கூடிய நிலையை காட்டுகிறது. மற்ற ராசிக்காரர்களைப் போல் இல்லாமல் தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்ளும் அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. மற்ற ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம், நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ மற்றவர்களிடம் ஏமாறுவாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் மட்டும்தான் தன்னை தானே ஏமாற்றி கொள்வார்கள். எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் அம்ச கட்டத்தில் சிம்ம ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே தனுசு ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். ராசி கட்டத்தில் மீன ராசியிலும் அம்ச கட்டத்தில் தனுசு ராசியிலும் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். சகுனி விளையாட்டை ராகு பகவான் வந்து சிம்மராசி என்பவர்களுக்கு ஆடப்போகிறார்.
சகுனி விளையாட்டு என்பது எல்லோரும் வந்து மகாபாரதத்தை அறிந்தது தான். மகாபாரத போர் உருவாவதற்கே இந்த சகுனி விளையாட்டு தான் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. ஒரு ஜாதகனுடைய தலை விதியை நிர்ணயம் செய்யக்கூடியவர் சூரியன். காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு இதான் வந்து சிம்ம ராசி. நீதி, நேர்மை, ஞானயம், சுய ஒழுக்கம், தனித்தன்மை, தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு, சுயமரியாதை, சுய கௌரவம், சுய சிந்தனை, பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அதிகார பதவி, தான் என்ற கர்வம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசு அரசியல் பதவியை கொடுக்கக்கூடியவர் சூரியன். தந்தைக்காரகன், தலைமைக்காரகன். இந்த சூரியன் வந்து சுய ஜாதகத்தில் ராசி கேந்திரத்தில் அமரும்போது அந்த ஜாதகன் தன்னுடைய சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய ஒழுக்கத்துடன் முன்னேற்றம் அடைந்து விடுவார். சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் வந்து கெடாமல் இருக்க வேண்டும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தனக்கென்று ஒரு பதவி கிடைக்காதவரை, தனக்கென்று ஒரு வேலை கிடைக்காதவரை, தனக்கென்று நிலையான இடம் கிடைக்காதவரை சுய ஒழுக்கம், கௌரவத்துடன், மதிப்பு மரியாதை, அந்தஸ்துடன் இருப்பார்கள். தனக்கென அதிகாரம் கிடைத்தவுடன், தனக்கென ஒரு பதவி கிடைத்தவுடன், தனக்கென ஒரு போஸ்டிங் கிடைத்தவுடன் சூரியனுடைய நற்பண்புகள் அனைத்தும் சிம்ம ராசிக்காரர்களிடமிருந்து முழுமையாக விலகிவிடும். இது வந்து அனுபவபூர்வமாக கலியுகத்தில் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அடிமட்ட தொண்டன் முதல் முதன்மை வரை அனைவரும் ஊழல் வழக்கில் சிறை செல்வதை காண முடிகிறது. ஏன், எதனால் சுய கௌரவம் பாதிக்கப்படுகிறது என்றால், சூரியனுக்கு ராகு பகை. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பதினெட்டு ஆண்டு கால ராகு திசை கண்டிப்பாக வரும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு ராகு திசை நடந்துச்சுன்னா சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டில் ராகு அமர்ந்திருக்கும் போது எல்லா விஷயங்களிலும் நீங்கள் வந்து கவனமாக தான் இருக்கணும். ராகு திசை நடக்கும்போது எவ்வளவு வந்தாலும் பத்தாது. பேராசை, இன்னும் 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 அப்படின்னு பெரிய அளவு ஆசைப்படும்போது பெரும் நஷ்டம் அடையாமல் ராகு திசை விடுவதில்லை. கொடுத்து கெடுப்பவர் ராகு. சிம்ம ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே குரு பகவான் அஸ்தங்க நிலையில் மேற்கே மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் குரு.
சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கும் பத்தாவது வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். இந்த குரு சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக சிம்மராசி என்பர்கள் தொழில் வேலையில் நீங்கள் ஒரு பதவியில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, சக தொழிலாளர்களுக்கு உங்களுடன் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்குதுன்னா அதற்கு நீங்கள் பொல்லாப்பு சொல்லக்கூடாது. மற்றவர்கள் உயர்வில் நீங்கள் வந்து கிராஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். ஏன்னா பத்திலே வந்து குருபகவான் அமரும்போது உங்கள் வேலை உங்கள் தொழிலில் சில மாற்றங்கள் சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். அப்போ வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை உங்களை சுற்றி இருப்பவர்கள் அவர்களுடைய நிலையை நீங்கள் வந்து சற்று ஆராயக்கூடிய நிலை ஏற்படும். வேலை சார்ந்து தொழில் சார்ந்து சிம்மராசி என்பதற்கு கூடுதலாக ஒரு பேராசையை இந்த ராகு பகவான் உங்களுக்கு தூண்ட போகிறார். ஏன்னா ராகு அஷ்டமத்திலே மிக பலமாக இருக்கிறார். வீடு கொடுத்த குரு வந்து அஸ்தங்கம் அடைகிறார். சிம்மராசி என்பர்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் கொஞ்சம் கவனமாக இருப்பது எதிர்வரக்கூடிய ஒரு ரெண்டு மாத காலம் உங்களுக்கு நல்லது. தொழிற்ஸ்தான அதிபதி சுக்கிரன் அவரே தான் மூன்றுக்கு அதிபதியானவர். புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குவது, புதிய வியாபாரம் செய்வது, புதிதாக ஒரு தொழில் மூலம் ஒரு வேலையின் மூலம் பெரும்பணத்தை நீங்கள் முதலீடு செய்வது இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவன எச்சரிக்கை சிம்ம ராசி என்பதற்கு தேவை. ஏன்னா இரண்டாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கடந்த செப்டம்பர் மாதம் முதல் சிம்மராசி என்பதற்கு குடும்பத்திலே கேது வரும்போது குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிக்கும். அது பண பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உங்கள் வார்த்தை உங்கள் சொல்லால் அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் பகை போட்டி பொறாமையெல்லாம் வரக்கூடிய நிலை கூட சிம்மராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டு வந்திருக்கும். நேர் ஏழாம் இடத்திலே கண்டகத்திலே சனி பகவான் வந்து மிகச்சிறப்பாக அமர்ந்து சிம்மராசியை பாரி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நிதானமாக ஒவ்வொரு நாளையும் கடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி என்பதற்கு இருக்கிறது. புதனுடைய ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசிக்கு ஐந்தாவது வீடு. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலம் ஆத்திர அவசரப்படக்கூடிய நிலையின் மூலம் உங்கள் மகன் மகள் உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்லக்கூடிய நிலை கூட சிம்ம ராசி அன்பளுக்கு ஏற்படும்.
ஏன்னா தனுசு ராசியில் ராகு வரும்போது அது வந்து கோதண்ட ராகுவாக நீங்கள் ஒன்று யோசித்தா அது ஒரு வழியில் கொண்டு போய்விடும். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தொலை தொடர்புகள் மூலம் யூடியூப்பு, செல்போனு, கம்ப்யூட்ரு, மீடியா துறையில் பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. கெட்ட பழக்க வழக்கங்கள், தவறான சிநேகிதர்கள், கூடா நட்பு வந்து கேடாய் முடிந்துவிடும். அரசுக்கு புறம்பான செயல்களில் பெரும்பாலும் வந்து எதிர்வரக்கூடிய ஒரு ரெண்டு மாத காலம் சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மை இல்லாத அமைப்பாக காட்டுகிறது. கொஞ்சம் கவனமாக பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. ராகு திசை ராகு புத்தி நடக்கக்கூடியவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு திரும்புவது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்லது. ஏன்னா அஷ்டமத்திலே ராகு பகவான் மிக பலமாக இருக்கும்போது சிம்மராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. யாரிடமும் ஏமாறாதீங்க. பணமோ பொருளோ நகையோ உங்களுக்கு வந்து ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்று அதை நம்பி ஏமாந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தது மீண்டும் திரும்பி வராது. கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.